Manudavasantham கேள்வி பிறந்தது என்ற இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கு எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. நான் கேட்கக்கூடிய மற்ற எல்லா சமூகத்தினருடனும் நான் பழகியிருக்கிறேன். அதாவது மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்று உங்களது இஸ்லாம் என்ன கூற உள்ளது என்பதை நான் தாழ்மையான வேண்டுகோளின்படி கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயா அவர்கள் கேட்கிற கேள்வி, மனிதன் எப்படி வாழ வேண்டும்? ஒரே வார்த்தையில பதில் சொல்றாருன்னா மனுஷன் மனுஷனா வாழணும், வேற ஒரு பதில் ஒன்றும் இல்லை. அங்கு டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் சொல்லுவார்கள், மனிதன் விண்ணிலே பறக்க கற்றுக்கொண்டான், நீரிலே நீந்த கற்றுக்கொண்டான், மண்ணில் தான் மனிதனாக நடப்பதற்கு மனிதனுக்கு தெரியவில்லை என்று சொன்னார். ஆம், அவர் சொன்ன கூற்று எவ்வளவு உண்மையாக ஆகிவிட்டது என்று பாருங்கள். இன்று வேறு கிரகத்திலே குடியேறுகின்ற அளவுக்கு மனிதன் முன்னேறிவிட்டான். அந்த நாள் வெகு தூரத்தில் இல்லை. அங்கிருந்து பொருட்களை கொண்டு வருகிற நாளும் வெகு தூரத்தில் ஒன்றும் இல்லை. உலகத்தையே கிராமமாக ஆக்கிவிட்டான். இன்னும் கொஞ்ச காலத்தில் மனிதன் 150 ஆண்டு காலம் வாழப்போகிறான். இப்போது மருத்துவ விஞ்ஞானம் போய்கொண்டிருக்கிற வேகத்தில் இப்போது கண்டுபிடிக்கப்படுகிற கண்டுபிடிப்புகள், குறிப்பாக ஜீன் தெரப்பி என்று ஒன்று வரப்போகிறது. எல்லா நோய்களுக்கும் அதிலே மருந்து வரப்போகிறது. டயபெட்டிஸே இருக்காது, ஹைப்பர் டென்ஷனே இருக்காது, ஒன்றும் இருக்காது. அப்படி ஒரு காலம் வரப்போகிறது. இன்னும் 100 ஆண்டுகளில் மனிதன் 150 ஆண்டு காலம் வாழ்வான் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு வேகமாக போய்கொண்டிருக்கின்ற மனிதன் இன்னொரு துறையிலே மிக வீழ்ச்சி அடைந்திருப்பதை நம்மாலே பார்க்கிறோம். பெருகி வருகின்ற மன நோய்கள், பெருகி வருகின்ற தற்கொலைகள், பெருகி வருகின்ற மன முறிவுகள், பெருகி வருகின்ற முதியோர் இல்லங்கள், இவையெல்லாம் மனித உறவுகள் சீராக இல்லை என்பதற்கான எடுத்துக்காட்டுகள். ஜாதி கலவரங்கள், மத கலவரங்கள், உலக அளவிலே நாடுகளுக்கிடையான மோதல், இவற்றையெல்லாம் பார்க்கிற போது மனிதன் தன்னை சுற்றி சிந்தித்தான், தன்னை பற்றி சிந்திக்கவில்லை. தன்னை சுற்றியுள்ள அத்தனை பொருட்களை பற்றி சிந்தித்திருக்கிறான். ஆனால் தான் யார், எங்கிருந்து வந்தேன், எதற்காக வந்தேன், எங்கே போகிறேன், இந்த கேள்விகளுக்கான விடையை மனிதன் தெளிவாக தெரிந்திருக்கவில்லை. ஆக மனுஷன் மனுஷனா வாழணும்னா குறைஞ்சது ஒரு 4 கேள்விக்கு விட தெரிஞ்சிருக்கணுங்க. என்ன கேள்வி? முதலில் நான் எங்கிருந்து வந்தேன்? எங்கிருந்து வந்தேன்? திருக்குர்ஆன் சொல்லுகிறது, நீ இறைவனிடமிருந்து வந்தாய். நீ எந்த ஊர்ல பிறக்கணும், எந்த தாய் வயிற்றில் பிறக்க வேண்டும், நீ என்ன மொழி பேச வேண்டும், இதையெல்லாம் நீயா முடிவு செய்தாய்? இல்லை, இறைவன் தான் முடிவு செய்தான். ஆக நீ இறைவனிடமிருந்து தான் வந்திருக்கிறாய். இறைவன் விதித்தபடி இந்த உலகத்திற்கு நீ வந்திருக்கிறாய். அடுத்த கேள்வி, நீ யார்? நீ என்ன பாவியா, அற்பமானவனா? பிறப்பிலே நீ பாவியானவனா? இல்லை. இஸ்லாம் மிக தெளிவாக சொல்லுகிறது, மனிதர்கள் அனைவரும் பிறப்பிலே தூய்மையானவர்கள், மனிதர்கள் அனைவரும் சமமானவர்கள்.
மனிதர்கள் இறைவனுடைய பிரதிநிதி என்று இஸ்லாம் சொல்லுகிறது. The vicegerent of God, the viceroy of God. மனிதன் அற்பமானவன் அல்ல, இறைவனுடைய பிரதிநிதி. இது மிக மனிதனுக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய அந்தஸ்து. வைஸ்ராய் என்றால் என்ன பொருள் என்பது உங்களுக்கு தெரியும். சரித்திர பாடத்திலே படித்திருக்கிறோம். மன்னர் அரசியார் அங்கே இருப்பார், வைஸ்ராய் இங்கே இருப்பார். அரசியார் இடுகின்ற கட்டளைகளை எல்லாம் நிறைவேற்றுவதற்கு பேர் வைஸ்ராய். அதை போல கடவுள் இடுகிற கட்டளைகளை எல்லாம் நிறைவேற்றுகிற பொறுப்பு உன்னிடத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. இறைவனுடைய பிரதிநிதி என்று சொன்னால் இறைவன் இடுகின்ற ஆணைகளை ஏற்று அந்த உத்தரவுகளை மேற்கொண்டு இந்த உலகத்திலே வாழ்வதற்காகத்தான் அனுப்பப்பட்டிருக்கிறாய். இறைவன் இந்த உலகத்திலே அதர்மத்தை ஒழிக்க விரும்புகிறான், அது உன் மூலமாகத்தான் இறைவன் செய்ய விரும்புகிறான். இந்த உலகத்திலே இறைவன் தீமைகளை அகற்ற விரும்புகிறான். கடவுள் ஒன்றும் இறங்கி இங்கு வருவதில்லை, நீதான் அந்த காரியத்தை செய்ய வேண்டும், நீதான் அவனுடைய பிரதிநிதி. ஆக உனக்கு தரப்பட்டிருக்கிற பொறுப்பு லேசான பொறுப்பல்ல, இறைவனுடைய பிரதிநிதி. இதனை மறந்து விடாதே. மூன்றாவது கேள்வி, நீ எதற்காக வந்தாய்? திருமறை பதில் சொல்லுகிறது. நான் என்னுடைய உரையிலே கூட சொன்னேன், நற்கர்மங்களை செய்வதற்காகத்தான் இந்த உலகத்திலே வந்தாய், நல்ல கர்மங்களை செய்வதற்காகத்தான் வந்தாய். இந்த நற்கர்மங்கள் என்பது இஸ்லாத்தினுடைய பார்வையிலே மூன்று வகைப்படும். கடவுளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், அவன் அவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், பிற மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்று மூன்று வகையாக பிரிக்கும். ஆக இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்று சில இருக்கின்றன. இறைவனை வணங்குதல், இறைவனை புகழ்தல், இறைவனை துதி செய்தல், இறைவனுக்கு நன்றி செலுத்துதல், இவையெல்லாம் நீ இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள். உன்னை படைத்த இறைவனுக்கு இது கூட நீ செய்யவில்லை என்றால் எப்படி? உனக்கு இத்தனை வளங்களையும் ஆற்றல்களையும் உனக்கு நல்கி இருக்கிறானே, அவனுக்கு கூட நன்றி கூறுவதில்லை என்றால் எப்படி? ஆகவே இந்த கடமையை நீ செய்தாக வேண்டும். இரண்டாவது, உனக்கே நீ செய்து கொள்ள வேண்டிய கடமைகள் இருக்கின்றன. உன்னுடைய ஆன்மாவை, உன்னுடைய உடம்பை தக்க வைத்துக் கொள்வதற்காக நீ பொருள் தேட வேண்டும், நீ இல்லற வாழ்க்கையிலே மூழ்க வேண்டும், இந்த உலகத்திலே இன்பங்களை நீ அனுபவிக்க வேண்டும். ஒரே ஒரு நிபந்தனை, இறைவன் எவற்றை தடை செய்திருக்கிறானோ அவற்றை மட்டும் நீ விட்டுவிட வேண்டும். இந்த எல்லைகளுக்கு உட்பட்டு இந்த உலகத்திலே உனக்காகவும் நீ காரியங்களை ஆற்ற வேண்டும். உன்னை நீயே வருத்திக் கொள்ளாதே. இது இஸ்லாத்தினுடைய கோட்பாடு. அடுத்தபடியாக பிற மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்கள், உன்னுடைய பெற்றோருக்கு, பிள்ளைகளுக்கு, கணவனுக்கு, மனைவிக்கு, உறவினர்களுக்கு, அண்டை வீட்டினருக்கு, அனாதைகளுக்கு, ஏழைகளுக்கு, தொழிலாளர்களுக்கு, பிற சமுதாய மக்களுக்கு, இப்படி அது விரிந்து கொண்டே போகிறது. ஆக நீ வந்த இந்த உலகத்தில் வந்த நோக்கம் நன்மையை செய்வதற்காக, உனக்காகவும் நன்மை செய்து கொள், இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் செய், பிறருக்காகவும் செய். இது மூன்றாவது கேள்வி. நான்காவது கேள்வி, நீ எங்கே போகிறாய்? இந்த பயணம் இத்தோடு முடிபெறுவதல்ல. நபிகள் நாயகம் சொன்னார்கள், இந்த உலகத்திலே நீங்கள் ஒரு பயணியைப் போல் வாழுங்கள், ஒரு வழிப்போக்கனை போல் வாழுங்கள் என்று சொன்னார்கள்.
ஆக நீ இறைவனிடமிருந்து வந்திருக்கிறாய், மீண்டும் அவனிடத்திலே செல்ல வேண்டும். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். முஸ்லிம்கள் ஒருவர் இறக்கிற போது இதைத்தான் சொல்வார்கள். ஒருவரிடத்தில் நீங்கள் இன்னார் இறந்து விட்டார் என்று சொன்னால் உடனடியாக அவர் வாயிலிருந்து வருகிற வார்த்தை இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நாங்கள் இறைவனுக்குரியவர்கள், அவனிடமே நாங்கள் மீளுவோம் என்று சொல்வார்கள். ஆக இந்த பயணத்தினுடைய ஒரு கட்டம் தான் இந்த உலகம். கடைசி பகுதி இருக்கிறது, அது மறுமை என்று ஒன்று இருக்கிறது, அங்கே நீ போயாக வேண்டும். ஆக இந்த உலகத்திலே பயணியை போல வாழ். பயணி எப்படி வாழ்வான்? Ever ready to live. வந்தாச்சு ராமநாதபுரத்துக்கு, சாயங்காலம் சென்னைக்கு போகணும்னா இல்லையா? அதே தயாரிப்போடு அதே சிந்தனையோடு எந்த சமயத்தில் ரயிலை பிடிப்பது என்ற உணர்வோடு உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன் இல்லையா? அதே போல இந்த உலகத்துக்கு வந்து விட்டாய், இந்த உலகத்தை விட்டு போக வேண்டும், அதுக்கு ரெடியா இருந்துக்கோ. Ever ready to live this world, தயாராயிரு, உலகத்தை விட்டு போறதுக்கு தயாராயிருக்கு. இது பயணியினுடைய ஒரு அளவு. அதே போல லெஸ் லக்கேஜ் மோர் கம்ஃபர்ட். இந்த உலகத்தையே விலைக்கு வாங்க முயற்சி பண்ணாதே. பயணத்தின் போகிற போது வீட்டையே நீ தூக்கி கொண்டு போவதில்லை, உன்னுடைய எல்லா உடைமைகளையும் எடுத்துக்கொண்டு செல்வதில்லை. பயணத்துக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவுதான் கொண்டு போகணும். அதே மாதிரி இந்த உலகத்துல வாழ்றதுக்கு எவ்வளவு தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கொள்ள போதுமானது. இந்த உலகத்தையே நீ துறக்கவும் வேண்டாம், இந்த உலகத்திலே நீ மூழ்கிவிடவும் வேண்டாம். ஆக இந்த உலகத்திலே பயணத்தில் இருப்பவனை போல கொஞ்சமா எடுத்துக்கோ, பிரச்சனை இல்லாம இருக்கும். மூன்றாவதாக பயணத்தினுடைய இன்னொரு நிலை என்னவென்று சொன்னால், பயணத்திலே போகிற போது பல கவர்ச்சிகள் உன்னை மயக்கும். அதுக்காக அந்த ஊர்ல இறங்கிட முடியுமா? நல்ல அழகான மலையா இருக்கு, நல்ல தோட்டங்கள், அந்த ஊர்ல இறங்கிட முடியுமா? போய் சேர வேண்டிய ஊருக்கு போய் ஆகணும். அதே மாதிரி இந்த உலகத்தினுடைய கவர்ச்சிகள், இந்த உலகத்தினுடைய இன்பங்கள், இவற்றிலே மூழ்கி விடாதே, நீ போய் சேர வேண்டிய இடம் மறுமை, அதை உஷாரா இருந்துக்கோ. அதே போல பயணத்திலே துன்பம் நேருகிறது, ஆக்சிடென்ட் ஏற்படுகிறது, விபத்து ஏற்படுகிறது, பயணத்தை முடிச்சிருவோமா? இல்ல, போய் தான் ஆகணும் போக வேண்டிய ஊருக்கு. அதே மாதிரி இந்த உலகத்திலே சோதனைகள் உனக்கு குறுக்கிட்டாலும் பயணத்தை தொடர்ந்து செல். ஆக பயணியை போல வாழ் என்பதில் இத்தனை அர்த்தங்கள் இருப்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள். ஆக இந்த நான்கு கேள்விகளுக்கு எந்த மனிதன் விடை வைத்திருக்கிறானோ, நான் எங்கிருந்து வந்தேன்? நான் இறைவனிடமிருந்து வந்தேன். நான் யார்? நான் இறைவனுடைய பிரதிநிதி. நான் எதற்காக வந்தேன்? நன்மைகளை செய்வதற்காக வந்தேன். நான் எங்கே போகிறேன்? மறுமையை நோக்கி போகிறேன். இந்த கேள்விக்கு எவன் விட வச்சிருக்கானோ அவன் மனுஷனா இந்த உலகத்திலே மனிதனாக வாழ முடியும். மனிதனாக வாழ்வதற்கு இஸ்லாம் சொல்லித் தருகிற போதனை இதுதான் என்பதை ஐயா அவர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.